الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين، أما بعد. باب النهي عن الإيذاء. قال الله تعالى: والذين يؤذون المؤمنين والمؤمنات بغير ما اكتسبوا فقد احتملوا بهتانا وإثما مبينا. وعن عبد الله بن عمرو بن العاص رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: المسلم من سلم المسلمون من لسانه ويده، والمهاجر من هجر ما نهى الله عنه. متفق عليه. நேற்று கூறிய அல்லாஹ் அடியார்களே, தொடர்ச்சியாக மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட பாடங்களை பார்த்து கொண்டு வரும். இன்று பார்க்கக்கூடிய புதிய தலைப்பு 268ஆம் தலைப்பு, பிறரை நோவினை செய்வது கூடாது. பிறரை ஒரு முஸ்லிமாக இருக்கக்கூடியவர் அவர் மற்றவர்களை நோவினை செய்வது என்பதென்ன தடை செய்யப்பட்டதாக இருக்கின்றது. பொதுவாகவே மனிதன் இன்னொரு மனிதனுக்கு அல்லது மற்ற படைப்பினங்களுக்கு சிரமத்தை நோவினை தருவது என்பதே அது வெறுக்கத்தக்க ஒரு விஷயம், பாவமான ஒரு செயல். குறிப்பாக முஸ்லீமாக இருக்கக்கூடிய நாம், அல்லாஹுடைய கட்டளையை பின்பற்றக்கூடிய நாம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் மற்றும் அல்லாஹு தஆலாவும் குறிப்பாக முஸ்லீம்களுக்கு இந்த விஷயத்தை நினைவுபடுத்தியிருக்கின்றார்கள். நோவினை தருவதை கொண்டு நாம் தடுத்து கொள்ள வேண்டும். அதனால்தான் சூரத்துல் அஹஸாபுடைய 58வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், வல்லதீன யுதூனல் முஃமினீன வல் முஃமினாத். அல்லாஹ் கூறுகிறான், இறை விசுவாசிகளான ஆண்களையும் பெண்களையும் எவர்கள் சிரமத்தை மற்றும் நோவினை தருகின்றார்களோ, அவதூறையும் நோவினையும் செய்தார்கள், அதே போல அவதூறையும் அவர்கள் தெளிவான பாவத்தை சுமந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் குறிப்பிட்டிருக்கிறார். அப்போ முஃமின்களாக இருக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், ஆண் பெண் இவர்களுக்கு சிரமத்தை தருவது என்பது மார்க்கம் நமக்கு தடுத்திருக்கின்றது. நான் திரும்பவும் பதிவு செய்கின்றேன் இந்த விஷயத்தை. இங்கு மார்க்கத்தில் நமக்கு ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு இப்படி செய்யக்கூடாது, ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுடன் இப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய வார்த்தைகள், வரக்கூடிய வாக்கியங்கள், ஹதீசுகள், இது எதை குறிக்கின்றது என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் அந்த மதீனாவாசிகள் முழுமையாக முஸ்லீம்களாக இருந்ததனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடியவர்கள், அவர் கேட்கக்கூடியவர்கள் யாராக இருந்தால் அதிகமாக முஸ்லீம்களாக இருந்ததுனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சகோதரத்துவம், ஈமானிய உறவு, அந்த உறவை பற்றி நினைவுபடுத்தினார். இல்லை என்றால் மார்க்கம், நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் முஸ்லீமாக இருக்கட்டும் முஸ்லீம் அல்லாதவர்களாக இருக்கட்டும், நோவினை தராதவர்கள், இந்த சமுதாயத்திற்கு இந்த மார்க்கத்திற்கு சிரமத்தை ஏற்படுத்தாதவர்கள், அமைதியான வாழ்வதற்காக விரும்பக்கூடிய முஸ்லீம் அல்லாதவர்களாக இருக்கட்டும், அவருடனும் நன்மையான முறையில் நீதமாக நியாயமாக நீங்கள் நடந்து கொள்ளுங்கள் என்று மார்க்கம் நமக்கு வலியுறுத்திருக்கின்றது என்று நாம பதிவு செய்து இங்கே கடமைப்பட்டுள்ளேன். இங்கு மார்க்க நபி புகாரி மற்றும் முஸ்லீம் வரக்கூடிய ஹதீஸிலும் அப்துல்லா பின் அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஒருவரின் நாவால் அவரது கையால் பிற முஸ்லிம்கள் பாதுகாப்பு பெற்றால் அவரே முஸ்லிம் ஆவார். அல்லாஹையும் அல்லாஹ் தடுத்தவற்றை வெறுத்து ஒதுக்கியவரே ஹிஜ்ரத் செய்தவர் ஆவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். புகாரில் வரக்கூடிய 10வது ஹதீஸும் முஸ்லிமில் வரக்கூடிய 40வது ஹதீஸாக இருக்கின்றது. இப்போ முதல் இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டு விஷயத்தை குறிப்பு. ஒரு முஸ்லிம் எப்படிப்பட்டவராக இருக்க வேண்டும்? தன்னுடைய நாவாலும் தன்னுடைய கரத்தாலும் கைகளாலும் மற்ற ஒரு முஸ்லீமுக்கு எந்த ஒரு சிரமத்தையும் ஏற்படுத்தி விடக்கூடாது. தன்னுடைய நாவால் ஏற்படுத்தக்கூடிய சிரமம் என்று பார்க்கும் பொழுது அவருக்கு நோவினை தருவது, நாவால் சில வார்த்தைகள், கடுமையான வார்த்தை பேசுவதோ அல்லது பொய் சாட்டுவதோ அல்லது அவர் மீது அவதூறோ அல்லது அவரை சபிப்பதோ என்ற கெட்ட விஷயங்களை செய்வதும் தடுக்கப்பட்டது. அதிலிருந்து இன்னொரு முஸ்லீம் மக்கள் சமுதாயம் வந்து பாதுகாக்கப்பட்ட நிலையில் இருக்க வேண்டும். அதே போல தன்னுடைய கரத்தால் கைகளால் செய்யக்கூடிய சிரம மக்களுக்கு துரோகம் செய்வது, அவருடைய பொருளாதாரத்திலோ அவருடைய மானத்திலோ அவர் இந்த ஏதோ ஒரு சூழ்ச்சியை செய்து அவரை பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய விஷயத்திலும் தடுத்துக் கொள்ள வேண்டும். அவர்தான் உண்மையான ஒரு முஸ்லீமாக இருப்பார். இல்லை என்றால் அவருடைய ஈமான் ஒரு முழுமையான ஒரு ஈமான் உண்மையராக கருதப்பட மாட்டார். அப்போ இங்கு வெறும் இந்த இஸ்லாம் நமக்கு அல்லாஹுடைய உரிமையை மட்டும் நினைவுபடுத்துவது கிடையாது. மாறாக மனிதர்களுடன் எப்படி நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும், அவர்களுடைய உரிமைகள் என்ன இருக்கின்றது என்றும் நினைவுபடுத்துகின்றது. இப்போ எங்கெல்லாம் நமக்கு அல்லாஹ் மீதும் மறுமை நாளும் மீதும் ஈமான் கொண்டீர்களோ என்று சொல்கின்றோம், அங்கு அல்லாஹு தாலாவுடைய உரிமையை நிறைவேற்றுங்கள் என்று நினைவுபடுத்தப்படுகின்றது. அதற்கு பிறகு சில ஒழுக்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மக்களுடன் நீங்கள் அணுகக்கூடிய முறை, இந்த பரிவர்த்தனைகள், உங்களுடைய ஒழுக்கங்கள், பழக்கங்கள், இது அனைத்தும் எப்படி இருக்க வேண்டும், அவர்களுக்கு எந்த ஒரு சிரமத்தையும் ஏற்படுத்தக்கூடாது என்ற ஹதீஸ்களை நாம் அதிகமாக நாம் பார்க்கின்றோம். அதே போல இந்த ஹதீஸில் இரண்டாவது பாகம் கூறப்பட்டது ஒரு முஹாஜிர், ஹிஜ்ரத் மேற்கொள்ளக்கூடியவர். ஹிஜ்ரத் என்று சொல்லும் பொழுது நாம் அனைவரும் அறிவோம், ஒரு நாட்டில் அல்லது ஒரு ஊரில் மனிதனால், ஒரு முஸ்லிமால் அல்லாஹ்வை வணங்க முடியாத இக்கட்டான சூழ்நிலையில் தள்ளப்பட்டு அவரால் பாங்கு கொடுக்க முடியவில்லை, ஜமாத்துடன் தொழுக முடியவில்லை, தன்னுடைய இபாதத்தை அல்லாஹ்வை வணங்கக்கூடிய விஷயங்களை வெளிப்படையாக செய்ய முடியாத இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலை இருக்கும் பொழுது அந்த நாடோ அந்த ஊரோ அந்த இடத்தை விட்டு இன்னொரு இடத்திற்கு அல்லது இன்னொரு நாட்டிற்கு அல்லாஹ்வை வணங்குவதற்காக பகிரங்கமாக எந்த ஒரு சிரமமின்றி வணங்குவதற்காக செல்வதுதான் ஹிஜ்ரத் என்று சொல்லக்கூடியது. இப்போ முஹாஜிர் இங்கு நபி ஸல்லல்லாஹு இது பொதுவாக இருக்கக்கூடியது. முஹாஜிர் இங்கு என்று சொல்லும் பொழுதே நமக்கு என்ன, மக்காவிலிருந்து அவர்கள் மதீனாவுக்கோ அல்லது மக்காவிலிருந்து இன்னொரு ஒரு நாட்டிற்கு இஸ்லாத்திற்காக மார்க்கத்தை நிலைநாட்டுவதற்காக சென்றவர்களுக்கு முஹாஜிர் என்று சொல்லப்படும். இது பொதுவானது. பிரத்யேகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸில் நமக்கு சொல்லும் பொழுது ஒரு முஹாஜிர் யார், ஒதுக்கப்பட்ட யார், மார்க்கம் தடுத்து இருக்கக்கூடிய விஷயத்திலிருந்து தடுத்துக் கொள்கின்றார்களோ அவரும் என்ன முஹாஜிராக இருப்பார். மார்க்கம் எந்த விஷயத்தை தடுத்து இருக்கின்றதோ அதிலிருந்து விலகி இருக்கக்கூடியவரும் என்ன, அதற்கு ஹஜர் என்று சொல்லுவோம். ஹஜர் என்பது அவரிருந்து விலகி இருக்கக்கூடியதற்காக சொல்லப்படும்.
தன்னை ரிஸ்ட்ரிக்ட் செய்யக்கூடியதாக இருக்கும். எந்த விஷயம் மார்க்கம் நமக்கு ரிஸ்ட்ரிக்ஷனாக ஆக்கியிருக்கின்றது. இப்போ இவருக்கும் என்ன நன்மை உண்டு? அல்லாஹ் நமக்கு தடுத்த விஷயங்களை நம்ம தடுத்துக் கொள்வதும், அல்லாஹு தஆலாவுடைய கடமையை நிறைவேற்றாமல் இருப்பதும், இதெல்லாம் என்ன அல்லாஹு தஆலா நமக்கு தடுத்திருக்கின்றான். ஹராமான விஷயங்களை செய்வதிலிருந்து நம்மை நாம் பாதுகாக்க வேண்டும். அதே மாதிரி கடமையை நாம் நிறைவேற்ற வேண்டும். கடமையை நிறைவேற்றவில்லை என்றால் அல்லாஹுக்கு மாறு செய்த விஷயங்களில் நமக்கு வரும். இந்த ஹதீஸ் நமக்கு இதை நினைவுபடுத்தப்பட்டது. கடைசியான ஹதீஸில் பார்க்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் தான் நரகத்திலிருந்து பாதுகாக்கப்படவும் சொர்க்கத்தில் சேர்க்கப்படவும் ஒருவர் விரும்பினால் அவர் அல்லாஹையும் இறுதி நாளையும் நம்பிய நிலையில் மரணம் அவரிடம் வரட்டும், ஈமானுடைய நிலையில் அவருக்கு மௌத்து வரட்டும் என்று இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயத்தை தெரியப்படுத்துகின்றார். அடுத்ததாக மேலும் தன்னிடம் மக்கள் அன்புடன் நடந்து கொள்வதை விரும்புபவர் அவரும் மக்களிடம் அவ்வாறே நடந்து கொள்ளட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிமில் வரக்கூடிய 1844வது ஹதீஸ். இப்போ நம்முடைய நோக்கம், லட்சியம், குறிக்கோள் இந்த உலகத்தில் வாழ்வதே நரகத்திலிருந்து நம்மை பாதுகாக்கப்பட்டு சொர்க்கத்தில் செல்வது என்ற ஒரே ஒரு லட்சியம், இலக்கு தான் நமக்கு. வேறு எந்த ஒரு இலக்கை கொண்டு முஸ்லிம் வாழ மாட்டான். இந்த உலகத்துடைய சில தேவைகள் தனக்கு இருந்தாலும் அவனுடைய லட்சியம் என்பது பார்த்தால் அவன் நரகத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டு சொர்க்கத்தில் செல்ல வேண்டும். இப்படி இவை விரும்பக்கூடியவர், இப்படி ஆதரவிக்கக்கூடியவர் அவன் என்னவாக இருக்கட்டும், அல்லாஹ்வையும் மறுமை நாளும் மீது ஈமான் கொள்ளட்டும். அல்லாஹ் மீது முழுமையாக ஈமான் கொண்டு மறுமை நாளில் நான் செய்யக்கூடிய ஒவ்வொரு கடமைக்கும் அல்லாஹ்விடம் எனக்கு கூலி உண்டு, இங்கு தடுக்கப்பட்ட விஷயம் நான் செய்துவிட்டேன் என்றால் எனக்கு தண்டனை உண்டு, அந்த அச்சம் மறுமையில் எனக்கு அந்த விஷயத்தை நினைவு கொள்ளட்டும் என்று அல்லாஹ்வுடைய உரிமை இங்கு நினைவுபடுத்தப்படும். இரண்டாவது, மக்களுடன் அணுகும் பொழுது எப்படி நீங்கள் அணுக வேண்டும், எப்படி மக்கள் உங்களிடம் அணுக வேண்டும் என்று விரும்புகின்றீர்களோ. நாம் எல்லாரிடமும் என்ன விரும்புகின்றோம்? என்னை கண்ணியப்படுத்தணும், என்னிடம் நல்ல முறையாக நடந்து கொள்ள வேண்டும், என்னை ஏமாற்றக்கூடாது, எனக்கு துரோகம் செய்யக்கூடாது என்று ஒவ்வொருவரும் விரும்பக்கூடிய விஷயம். இதேதான் மார்க்கம் என்ன கூறுகிறது, இதேதான் நீ மற்றவருக்கும் நீ செய்வீராக. மக்களுக்கும் நீ எந்த விஷயத்தை உனக்கு மக்கள் கொடுக்க வேண்டும் என்று நீ விரும்புகின்றாயோ, அணுக வேண்டும் என்று விரும்புகின்ற அதே போல நீ மக்களுடன் அணுகுவாயாக என்று நமக்கு மார்க்கம் நினைவுபடுத்துகின்றது. ஆகிய இந்த உன்னதமான பண்புகள் முஃமினிடம் இருப்பது இது மார்க்கம் நமக்கு வலியுறுத்தி இருக்கின்றது. ஆக எந்த ஒரு காரணத்தை கொண்டு நாம சிரமத்தை ஏற்படுத்தக்கூடாது. ஆம், யாராவது ஒருவர் நோவினை ஏற்படுத்தினார் என்றால் அந்த அளவுக்கு மட்டும் நாம அவருக்கு சிரமம் கொடுப்பதோ அல்லது நோவினை ஏற்படுத்துவது மட்டும் அனுமதிக்கப்பட்டது. ஆனால் அதையும் நாம் கொஞ்சம் அதிகப்படுத்தி விட்டோம் என்றால் நாம் அநியாயக்காரர்களாக ஆகிவிடுவோம், அவன் மீது அநியாயம் செய்யப்பட்டவனாக ஆகிவிடுவான். ஆக இந்த விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் அல்லாஹ் மீது ஈமான் கொண்ட நிலையிலும் நாம் மக்களுடன் நல்ல முறையில் அணுகக்கூடியவர்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹ்.